IPL முடிஞ்சிருச்சு. இப்போ T20 World Cup start ஆக போகுது. எல்லாருமே அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ண போயிட்டாங்க. எல்லா கண்ட்ரியில் உள்ள பிளேயர்ஸும் யூஎஸ்ஏக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் India ஏற்கனவே யூஎஸ்ஏக்கு போயிட்டாங்க. ஏன்னா வேர்ல்ட் கப் டீமில் பெரும்பாலான பிளேயர்ஸ் யாரும் IPL ஃபைனல்ஸ் வந்த ரெண்டு டீம்லேயுமே இல்லை. ஸோ முன்னாடியே போயிட்டாங்க. முன்னாடி போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லாம் நம்புகிறோம். பட் ஏற்கனவே ஸ்குவாடில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸ்குவாடு சரியில்லை, அந்த பிளேயர் இல்லை, இந்த பிளேயர் இல்லைன்னு நிறைய பேர் ஏற்கனவே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரிங்கு சிங்கும் இல்லாமல் ஒரு ஸ்குவாடு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி தான் ஒரு டீம் இழுத்துட்டு போகிறாங்க. பட் இந்த வாட்டியாவது India வேர்ல்ட் கப் ஜெயிக்குமா, அதுவும் T20 World Cup ஜெயிக்குமா அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். நேற்றுலேருந்து ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூன் 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் மேட்ச் இருக்குது. என்ன தான் யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் நினச்சா மட்டும்தான் இந்த வேர்ல்டு கப் வாங்க முடியும். ஸோ இவங்க தான் ரொம்ப முக்கியம். பார்ப்போம் India வேர்ல்டு கப் வாங்குமான்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.